மெய்யினுள்ளே உள்ளே பாந்திடும் பாரதம் என் உதிரம் அனைத்து ஊடக நபர்களுக்கும் பத்திரிகை நபர்களுக்கும் காலை வணக்கம் என்று தினம் நேற்றைக்கு என்று கருதுகிறேன் பாரதி ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை பற்றி சில விமர்சனங்களை தெரிவித்துள்ளார் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் விக்ரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலில் புறக்கணிப்பதாக ஏற்கனவே அறிவித்துள்ளது அதற்கு என்ன காரணம் என்பதையும் நாங்கள் ஏற்கனவே விளக்கியமாக தெரிவித்து விட்டோம் இருப்பினும் வேண்டுமென்றே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை குறை சொல்லி திட்டமிட்டு பேசியிருக்கின்றார் இந்த தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போற்றிட்டிருந்தால் மூன்றாவது இடம் நான்காவது இடம் வந்திருக்கும் என்று ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார் அவர் மெத்த படித்தவர் கணிப்பு அப்படி இருந்திருக்கின்றது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் விழுப்புரம் நாடாளுமன்ற தேர்தலில் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி வருகிறது அதுல அனைத்துிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த நாடாளுமன்ற வேட்பாளர் சுமார் ஆறாயிரத்தி எட்நூறு வாக்குகள் தான் குறைவாக பெற்றுக்கின்றார் இரண்டாவது இடத்திலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்றது அதுவும் நாடாளுமன்ற தேர்தல் சட்டமன்ற தேர்தல் அல்ல ஆனால் விக்ரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலிலே அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புறக்கணிப்பதற்கு பல்வேறு காரணங்களை நாங்கள் எடுத்துச் சொல்லியிருக்கின்றோம் திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தல் வந்தது அந்த தேர்தலை எப்படி திராவிட முன்னேற்ற கழகம் நடந்து கொண்டது என்று நாடே அறியும் வாக்காள பெருமக்களை ஆடு மாடுகள் பட்டியலை அடைப்பதை போல அடைத்து வைத்து மக்களை வாக்காளரை கொடுமைப்படுத்தி வாக்காளருக்கு பணமழை பொழிந்து பல்வேறு பரிசு பொருட்களை கொடுத்துத்தான் அவர்கள் வெற்றி பெற்றார்கள் ஜனநாயக முறைப்படி தேர்தல் நடக்கவில்லை இது திரு அண்ணாமலைக்கும் தெரியும் அப்பொழுது கூட்டணியில் அங்க வைத்தார் அவரும் தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்தார் அவரும் பரப்புரையிலே பல்வேறு கருத்துக்களை தெரிவித்துக் அப்படி இருந்தும் வேண்டுமென்றே திட்டமிட்டு இந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலில் இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி குறிப்பிட்டு செய்தி வெளியிட்டிருப்பது அது ஏதோ அவர் அண்ணாமலை வந்த பிறகுதான் பாரதிய ஜனதா கட்சி ஒரு வளர்ந்து மாய தோற்றத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றார் உண்மையிலே அது அல்ல இரண்டாயிரத்தி பதினாலு பாரதிய ஜனதா கட்சி அவர்களோடு பல்வேறு கட்சிகள் கூட்டணி அமைச்சு இருக்கின்ற இருபத்தி நாலில் பாரதிய ஜனதா தலைமையிலே அமைக்கப்பட்ட கூட்டணியில் அப்பொழுதும் பல கட்சிகள் இடம்பெற்றிருந்தன பாரதிய ஜனதா கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி தேமுதிக புதிய நீதி கட்சி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் இன்னும் பல கட்சிகள் நாடு தேசிய கட்சி என்று கருதுகிறேன் இன்னும் பல கட்சிகள் ஒன்றாக இணைந்து இரண்டாயிரத்தி பதினாலு போட்டியிட்டார் அப்பொழுது கோவை நாடாளுமன்ற தொகுதியிலே மரியாதைக்குரிய இன்றைக்கு மேதக ஆளுநராக இருக்கிற சி சிபி ராதாகிருஷ்ணன் போட்டியிட்டார் அப்பொழுது அண்ணா திமுக வேட்பாளர்களை நாற்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் தான் குறைவாக பெற்றார் இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் கோவை நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக திரு அண்ணாமலை போட்டியிட்டார் அவர் முன்னேற்ற கழக வேட்பாளரை விட ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் குறைவாக பெற்றுக்கின்றார் அப்படி என்றால் எங்க பாரத ஜனதா வளர்ந்திருக்கு அதோடு இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பாரத ஜனதா கூட்டணியில் பெற்ற வாக்குகள் பதினெட்டு புள்ளி எட்டு பூஜ்ஜியம் தற்போது பாரத ஜனதா தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணிகள் பெற்ற வாக்கு பதினெட்டு புள்ளி ரெண்டு எட்டு ஆக புள்ளி அஞ்சு ரெண்டு சதவீதம் குறையாகத்தான் வாக்குகளை பெற்றுக்கின்றார்கள் அவர் தினந்தோறும் பேட்டி கொடுத்துக் கொண்டிருக்கிறார் பேட்டியிலே தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டிருக்கின்றார் அவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவராக வந்த பொழுது என்ன புதிய திட்டத்தை மத்திய அரசின் மூலமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு பெற்றுத் தந்திருக்கின்றார் எதுவுமே கிடையாது வாயிலே வடை சுட்டு இருக்கார் எப்பொழுது பார்த்தாலும் செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார் மற்ற கட்சிகளே அமுதூராக பேசுவதால் அவர் தொடர்ந்து வழக்கமாக கொண்டிருக்கின்றார் அது மட்டுமல்ல கோவை நாடாளுமன்ற தொகுதியில் நூறு வாக்குறுதிகள் ஐநூறு நாளில் நிறைவேற்றப்படும் சொன்னார் எந்த கட்சியை சேர்ந்த தலைவரும் இப்படிப்பட்ட வாக்குறுதி கொடுத்ததே கிடையாது ஆனால் இப்படி ஒரு பொய்யான செய்தியை வாக்காளர் பெருமக்கள் இருந்ததை சொல்லித்தான் இவ்வளவு வாக்குகளை பெற்றாரோலியே உண்மை செய்திகளை சொல்லி பெறவில்லை அவர் சொன்ன செய்தியை வைத்துத்தான் அதாவது நூறு அறிவிப்புகள் ஐநூறு நாட்களில் நிறைவேற்றப்படும் என்ற செய்தியை வைத்துத்தான் மக்கள் அவருக்கு வாக்களித்தார்கள் இப்பொழுது மத்தியிலே பாரத ஜனதா ஆட்சி தான் வந்திருக்குது எதிர்பார்க்கிறோம் ஐநூறு நாள் நூறு வாக்குறுதியை நிறைவேற்றுவாரா கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை திரு அண்ணாமலை நிறைவேற்றுவாரா என்று மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள் அது மட்டுமல்ல கட்சியில் மாநில தலைவர் இருக்கின்ற காரணத்தினாலதான் முன்னூறுக்கும் மேற்பட்ட தொகுதியில் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்த பாரதிய ஜனதா கட்சி இன்றைய தினம் சறுக்கி கூட்டணி அமைச்சு ஆட்சியிலே அமர்ந்திருக்கின்றது அதை முதல் அவர் கவனத்தில் எடுத்துக் கொள்ள வேண்டும் அவரை அடையாளப்படுத்தி இருப்பதாக பேசிட்டு இருக்கார் அதாவது சிறுபான்மை பெரும்பான்மை என்று பிரித்து பார்க்காதீங்க நாட்டில் அப்படி இருக்கக்கூடாதுன்னா அதிமுகவுடைய நிலைப்பாடு ஜாதிக்கும் மத்திற்கும் அப்பாற்பட்ட கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இதிலே சட்டமன்றத்துக்கு இந்த தேர்தல் இல்லை இது நாடாளுமன்ற தேர்தல் நல்லா எண்ணி பாருங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது அப்போது சுமார் இருபத்தி ரெண்டு சட்டமன்ற தொகுதி இருக்கிறது இடைத்தேர்தல் நடந்தது அதில் எல்லாமே திமுக போட்டிட்டு அண்ணா திமுக போட்டிட்டுது அப்போ சூளுரிலையும் போட்டிட்டோம் அப்ப திமுக இங்க யாரு நாடாளுமன்றத்துக்கு அவர் வெற்றி பெற்றார் சூழல்ல சகோதரர் கந்தசாமி போட்டியிட்டார் அந்த இடத்தேர்தல் நாங்க வெற்றி பெற்றோம் தமிழ்நாடு முழுவதும் ஒன்பது இடத்தில் நாங்கள் வெற்றி பெற்றோம் சட்டமன்றத்தில் பாராளுமன்றத்தில் அவர்கள் வெற்றி பெற்றாங்க ஆக இது தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்றத்துக்கு ஒரு மாதிரி வாக்களிக்கிறாங்க சட்டமன்றத்துக்கு ஒரு மாதிரி வாக்களிக்கிறாங்க இதுதான் நிலைப்பாடு அது அவருடைய விருப்பம் எல்லாமே அவருடைய எல்லாமே அந்தந்த கட்சியுடைய தலைவருடைய விருப்பப்படி அவங்க கேட்குறாங்க ம் ஏதாவது அவர் போகிறது வர்றது அப்படிலாம் அந்த கட்சி கிடையாது இது கடையில் விற்கிற பொருள் இல்லை இது ஒரு கட்சி அண்ணா திமுகவுக்கு என்று சில விதிமுறைகள் இருக்கின்றன அந்த விதிமுறைப்படி தான் கட்சி நடத்துவோம் இன்றைக்கி இந்த கட்சிக்கு விரோதமாக அவர் ஈடுபட்ட காரணத்தினால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து அவர் அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டார் இது நானும் பொதுச்ச நாங்கள் நானோ அல்லது அருமிச்சார் வேலுமணியே நீக்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுடைய மனநிலையில் அங்கு வந்த பொதுக்குழு உறுப்பினர்கள் அவளுடைய எண்ணப்படி தீர்மானம் கொண்டு வரப்பட்டு பொதுக்குழுவில் ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அந்த தீர்மானத்தின் அடிப்படையில் தான் அவர் அடிப்படை உற்பத்தி நீக்கணும் பொறுப்புலேருந்து நீக்கிறோம் அவர் மட்டும் இல்ல அவரோட சேர்ந்து மூன்று பேரும் நீக்கப்படுகிறாங்க ஆக இது பொதுக்குழுவால் எடுக்கப்பட்ட முடிவு ஒட்டுமொத்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டனுடைய குரலை பொதுக்குழு உறுப்பினர் மூலமாக ஒழிக்கப்பட்டு பொதுக்குழு உறுப்பினர்கள் எடுத்த முடிவின்படி அவர்கள் அடிப்படை உறுப்பு நீக்கப்பட்டவர்கள் அவர்கள் சேர்த்துக்கின்ற எண்ணம் ஒருபோதும் கிடையாது எங்க ஒண்ணு நினைப்பா அவில கட்சியில் எப்படி போய் ஒன்று இணைக்க முடியும் அதாவது அது மட்டும் இல்ல இதில் பார்த்தீங்கன்னா திருமதி சசிகலா அம்மா அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொது போது அவர்களாக வெளியிடப்பட்ட அறிக்கை எல்லா ஊடகத்திலையும் பத்திரிகை வந்தது அந்த அப்ப என்ன சொல்லிருக்கிறாங்க அம்மா அவர்கள் உயிருடன் எப்படி அவர் செயல்படுத்துவதும் சகோதரியாக இருந்தவனோ அவர் மறைந்த பிறகும் அப்படித்தான் இருக்கின்றேன் நான் என்றும் பதவிக்காகவோ பட்டத்திற்காகவோ அதிகாரத்திற்காகவோ ஆசைப்பட்டதில்லை புரட்சித் தலைவியின் அன்பு தொண்டர்களும் தமிழக மக்களும் நான் என்றென்றும் நன்றியுடனாக இருப்பேன் நான் அரசியலை விட்டு ஒதுங்கி இருந்து அம்மாவின் பொற்கால ஆட்சி அமைய நான் என்றும் தெய்வமாக உணங்கும் என் அக்கா புரட்சித்தலைவரிடம் எல்லாம் உள்ள இறைவனிடம் பிரார்த்தனை செய்து கொண்டே இருப்பேன் அப்பொழுதே அறிவிச்சிட்டாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல நான் பதவியில் இல்லைன்னு அறிவிச்சிட்டாங்க அப்புறம் மூன்றாண்டு காலம் வந்து கழிச்சு இப்போ நான் ரீஎன்ட்ரிங்கிறேன் இது என்ன கம்பெனியா கார்பரேட் கம்பெனியா வேலைக்கு போயிட்டு மாதிரி இணையிறதுக்கு இது கட்சிங்க நல்லா எண்ணி பார்க்க வேண்டும் அதே உண்மையிலேயே அவர்களுக்கு மீண்டும் அனுத்திந்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தமிழகத்தில் ஏற்பட வேண்டும் என்று எண்ணினால் மனதார குளமாக எண்ணினால் எப்படி திருமதி ஜானகி அவர்கள் கட்சி இரண்டாக பிறகு போது அவர் அழகாக அறிக்கை வெளியிட்டார் மாண்பு அவர்கள்தான் இந்த கட்சி ஏற்று நடத்துவார்கள் அவர்களுக்கு நான் உறுதியாக இருப்பேன் அனைவரும் ஒருமித்த கருத்தோடு செயல்பட்டு மீண்டும் செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆட்சி அமைக்க வேண்டும் என்று சொன்னார் அந்த நற்பண்பம் இருப்போம் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் அது அப்படிப்பட்ட ஒரு நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் அவர் செயல்பட்டால் நன்றாக இருக்கும் என்று தொண்டர்கள் அனைவரும் திமுக

இந்த ஊடகங்களும் பத்திரிக்கை நூலும் ஒரு அருமையான கேள்வி கேட்டுருக்கிறீங்க அதோட முடிஞ்சு போச்சு அதுக்கு பின்னாடி எங்களைத்தான் கேள்வி கேட்டுகிட்டு இருக்கிறீங்க அவரை கேள்வி கேட்க மறுக்கிறீங்க திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு சுமார் முப்பதாயிரம் கோடி அவருடைய ஆட்சி காலத்தில் பல்வேறு துறைகளில் சம்பாதிக்கப்பட்ட பணத்தை என்ன செய்து என்று தெரியாமல் தடுமாறிக்கொண்டிருக்காய் என்ற செய்தி ஆடியோ மூலமாக அன்றைய நிதியமைச்சர் இன்றைக்கு அமைச்சர் இருக்கின்ற திரு பல்வேல் ராஜன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார் அதை பற்றி அவரும் பேசியிருக்கார் நாங்களும் பேசியிருக்கோம் தொடர்ந்து நாங்கள் பேசிக்கிட்டு தான் இருக்கிறோம் அந்த உண்மையெல்லாம் எங்களுடைய ஆட்சி அமைந்த பிறகு வெளியிலே கொண்டு வரப்படும் ஆக இவ்வளவு பெரிய ஊழல் நடந்தவர்கள் இன்றைக்கு நாட்டு மக்களிடத்திலே ஒரு நாடகத்தை அரங்கேற்றி உத்தம புத்தர் போர் ஒரு நாடகத்தை அரங்கேற்றி இருப்பதுதான் வித்தையாக இருக்கின்றது விந்தையாக இருக்கின்றது என்னங்க கல்வி செல்வத்தை இன்றைய தினம் கொச்சப்படுத்தி பேசியவர் ஒரு ஆர்எஸ் எஸ் பாரதிய காலத்தில் காலத்தால் அழிக்க முடியாத செல்வம் கல்வி செல்வம் எல்லா செல்வத்தையும் ஏதோ ஒரு காலகட்டத்தில் நாம் இழந்து விடுவோம் ஆனால் நம் உடலில் உயிர் ஒட்டி இருக்கின்ற வரை அழிக்க முடியாத ஒரே செல்வம் கல்வி செல்வம் அந்த கல்வி செல்வத்தை ஒச்சப்படுத்தி பேசியவர் திரு ஆர் பாரதி கண்டிக்கத்தக்கது அவர் அண்மை காலமாக இப்படிப்பட்ட கருத்தை சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றார் வயது முதிர்வின் காரணமாக இப்படிப்பட்ட கருத்தை சொல்லியிருப்பார் என்று கருதுகிறேன் இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது பட்டம் படித்தவர்களை கேவலப்படுத்துவதாக நாங்கள் எண்ணுகிறோம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கின்ற பொழுது கல்விக்கு முன்னுரிமை கொடுத்தோம் அதனால் பல கல்லூரிகள் தமிழகத்திலே தோற்று வைக்கப்பட்டு அதிகம் பேர் பட்டப்படிப்பு படிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி திறந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் அதற்கு துணை அதிமுக கட்சி ஆகவே எதிர்காலத்தில் தகுந்த பதிலடியை கொடுப்பார்கள்

அந்த கள்ளச்சாராயம் பருகியவர்களை குடித்தவர்கள் பாதிக்கப்பட்டு மருத்துவமனை சிகிச்சை பெற்று வருகின்ற பொழுது அந்த சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் இங்கே கோவை மாவட்டத்தை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டும் என்பதற்காக மருத்துவமனைக்கு சென்றார்கள் அவர்கள் பாதிப்பு அவர்களை பார்ப்பதற்கு கூட அனுமதியை அளிக்கவில்லை அது மட்டுமில்லை இப்பொழுது விழுப்புரத்தில் கூட ஏதோ கள்ளச்சாராயம் குடித்து பாதிக்கப்பட்டவர்களாக செய்திகள் வந்துள்ளன அதோடு கடலூர் மாவட்டத்தில் ஒரு பெட்ரோல் பங்கில் ரெண்டாயிரம் லிட்டர் மெத்தனால் பதுக்கி வைத்திருந்ததாக செய்தி வெளிவந்தது அதோட திருத்தணியில் ஆந்திராவிலிருந்து ஒரு இருபத்தஞ்சி லிட்டர் கள்ளச்சாராயம் கடத்தப்பட்டதாகவும் பிடிக்கப்பட்டதாகவும் இப்படி தொடர்ந்து தமிழகத்தில் ஆங்காங்கே கள்ளச்சாராயம் விற்பனை நடந்து கொண்டு தான் இருக்கின்றது சிலதை பிடிக்கிறாங்க சிலது பிடிக்கல நான் ஏற்கனவே ஊடகத்தின் வாயிலாக செய்தியின் வாயிலாக அன்றாடம் தெரிவித்து கொண்டு தான் இருக்கின்றேன் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு அடியோடு சீர்கிட்டு விட்டது எங்கே பார்த்தாலும் கொலை கொள்ளை திருட்டு வலிப்பறிவு பாலியல் ஒழுங்குடமை நடந்த வண்ணம் இருந்துகின்றிருக்கின்றது இந்த அரசு அதை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கின்றது திறமையற்ற முதலமைச்சர் பொம்மை முதலமைச்சர் தமிழகத்தை ஆளுகின்ற காரணத்தினால்தான் இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு படுபாதாளத்தில் இன்றைக்கு சென்று விட்டது கள்ளச்சாராயம் விசச்சாராயம் எங்கே பார்த்தாலும் விற்பனை செய்யப்பட்டு அதனால் ஏழை மக்கள் கடுமையாக பாதிக்கப்படுகிறார் என்பதை எல்லாம் அடிக்கடி நான் சட்டமன்றத்திலும் சுட்டிக்காட்டினேன் இன்றைக்கு ஊடகம் சந்திக்கின்ற அரசு எவ்வித நடவடிக்கையும் எடுத்ததாக தெரியவில்லை இருக்கலாம் ஏன்னா அங்க மட்டும் இல்ல தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற மேயர்கள் அந்த திமுக உள்ளாட்சி அமைப்புகள் அவர் செய்கின்ற ஊழல் அளவே இல்லை ஆனால் பத்திரிகை ஊடக நிபுணர்கள் போட மாட்டேங்கிறீங்களா வெளியில் கொண்டு வாங்க என்னென்ன ஊழல் நடைபெற்றது என்ற விவரங்களை ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகை நாட்டு மக்களுக்கு தெரிவிங்க நடுவோடு செயல்பட்டா நிச்சயமா இந்த அரசு அடுத்தது காணாமல் போயிடும் இப்பவும் சொல்றேன் ஊடக பத்திரிக்கை நடுவில் செயல்படுங்க இன்றைக்கு எங்கே தவறு நடக்குதோ அந்த தவறை ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகைகள் வாயிலாக வெளிப்படுத்தினால் இந்த அரசு காணாமல் போய்விடும் திமுக என்ற கட்சி காணாமல் போய்விடும் அந்த அளவுக்கு ஊழல் மலிந்த ஒரு அரசாங்கமாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றது ஊழல் நடைபெறாத துறையே இல்லை எல்லா துறையிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது எனக்கு முன்னால கேள்வி கேட்டீங்களே ஒரு திராவிட முன்னேற்ற கழக அமைச்சரவை அரசுல அங்கம் வைக்கின்ற ஒரு நிதியமைச்சரே இப்படி ஊழல் குற்றச்சாட்டை தெரிவிச்சிருக்கார்

என்ன நடந்து ஊடகத்திலேயே ரோட்ல போடுறாங்க ராமராஜ் சட்டை சட்டையில் சட்டையில கம்மி அந்த சட்டையெல்லாம் ஒரு சட்டை ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய்க்கு நினைக்கிறேன் வேஷ்டி பட்டு போடையும் பத்து அமைச்சர்கள் விக்கிரவாணியிலே முகாமிட்டு வீதி வீதியா போய் பணம் வாக்காளருக்கு அப்படியே தாராளமா இன்னைக்கு வாரி இறைக்கிறாங்க தினந்தோறும் பிரியாணி இருக்கிறாங்க இப்படிப்பட்ட நிலையில போய் ஜனநாயக எப்படி தேர்தல் நடக்குமா சொல்லுது பார்க்கலாம் ஜனநாயகமே திமுக ஜனநாயகத்தை படுகொலை செய்யுது முடிஞ்ச பிறகு தான் சொல்ல முடியும் பரவாயில்ல அதாவது வாக்கு சதவதும் எப்படி இருக்கு என்பதை நம்ம சொல்ல முடியாது ஏன்னால் இந்த இடைத்தேர்தலில் இந்த இடைத்தேர்தலில் பத்து அமைச்சரில் அங்கேவே முகாமீட்டு செய்கிறார்கள் அங்கே போட்டிய கட்சிகள்லாம் அங்கங்க முகாமீட்டு செய்கிறாங்க அதில் எவ்வளோ வாக்கு சதவென்றது தேர்தல் முடிஞ்ச பிறகு தான் தெரியும் அதில் ஒன்றும் தெரியாது ஆகவே நீங்கள் சிந்திச்சு பாருங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் நாட்டு மக்களுக்கு நன்மை செய்கின்ற இயக்கம் மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும் மேலும் இது போன்ற வீடியோக்களை தேசிய பார்த்தி நியூஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்